இந்த வாழ்க்கை சமாதானமாக, நிம்மதியாக, சந்தோஷமாய் வாழலாம், பரிசுத்தமாய் வாழலாம். பாவம் இருக்காது, நம் மனதில் குற்ற உணர்வு இருக்காது. மிக தெளிந்த நீரோடை போல, பறவையை போல கவலையற்று வாழலாம். கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தருடைய வசனங்களை படித்து கேட்டு புரிந்து கொண்டு அதன்படி நடந்து நாம் வாழும் பொழுது வெற்றியுள்ள வாழ்க்கை வாழலாம், நித்திய ஜீவனையும் பெறலாம். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் முதல். என் மகனே, நீ கர்த்தருடைய சிட்சையை அற்பமாக எண்ணாதே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் நம்மை தண்டிக்கும் பொழுது அதை நாம் அற்பமாய் நினைக்க கூடாது, அதை அவமரியாதை செய்யக்கூடாது. நாம் தவறு செய்யும் பொழுது அதற்கேற்ற ஒரு நியாய தீர்ப்பை கர்த்தர் கொடுப்பார். அது எதற்கென்றால், அதுதான் கர்த்தர் நம்மை கடிந்து கொள்வது, நம்மை கண்டித்து நடத்துவது. நீ இதை செய்தாய் அல்லவா, நான் பல முறை சொன்னேன், நீ மீண்டும் மீண்டும் கேட்காமல் செய்து கொண்டே இருக்கிறாய், அப்படி என்றால் ஒரு அடி வாங்கு என்று ஒரு அடி அடிப்பாய். அதாவது ஏதாவது வாழ்க்கையில் துன்பத்தை அனுமதிப்பார். அப்படி நாம் அனுமதிக்கப்படும் பொழுது அந்த துன்பத்தை ஏற்றுக்கொண்டு மனம் திரும்பிவிட வேண்டும். உதாரணத்திற்கு, சில பாவ காரியங்கள் செய்யுகிற இடங்களுக்கு நாம் போகிறோம் என்று வைத்துக் கொள்ளலாம். தொடர்ந்து போய்கொண்டிருக்கிறோம். கர்த்தருக்கு அது பிடிக்கவில்லை. நம்மை கண்டித்து வழி நடத்துவார், ஊழியர்கள் மூலமாக, மற்றவர்கள் மூலமாக, அல்லது நாம் தூங்கும் போது தரிசனமாக, கனவாக, அல்லது வேதம் வாசிக்கும் போதும் சபைக்கு செல்லும் பொழுதும் நமக்கு உணர்த்துவார். நீ அந்த இடத்திற்கு செல்லாதே, அது பாவமான இடம், விக்கிரகாராதனை செய்கிற இடம், அல்லது ஒழுக்கம் இல்லாத இடம், அங்கு செல்லாதே என்று எச்சரிப்பார். நாம் கேட்க மாட்டோம். மீண்டும் மீண்டும் அவர்கள் அழைக்கிறார்களே, மிகவும் வற்புறுத்துகிறார்களே, நம்மேல் அன்பாய் இருக்கிறவர்களாயிற்றே, நாம் போகாவிட்டால் கோபித்துக் கொள்வார்களே என்று நினைத்து கொண்டு நாம் போவோம். மீண்டும் ஒரு முறை எச்சரிப்பார். இப்படி கர்த்தர் ஒரு சில முறை நம்மை எச்சரித்து பார்ப்பார். நாம் கேட்காமல் மற்றவர் மனிதர்களின் குரலுக்கு செவி சாய்த்து விட்டு கர்த்தருடைய குரலுக்கு செவி சாய்க்காமல் இருந்தால், இப்படிப்பட்ட தவறை நாம் செய்தால் கர்த்தர் நம் காலில் ஏதாவது வலியை உண்டு பண்ணுவார், அனுமதித்து விடுவார்.
அந்த பொல்லாத ஆவிகள், அதாவது நாம் சென்ற இடத்தில் இருந்த பொல்லாத ஆவிகள் நம் காலை பாதிக்கும். கர்த்தர் அனுமதி கொடுத்து விடுவார். பொல்லாதவன் நம் முழங்காலில் வலியை கொடுப்பான், வேதனையை கொடுப்பான், தாங்க முடியாது, வீட்டிலேயே நடக்க முடியாத நிலை வரும். இப்படி கால் வலி வந்துவிட்டது என்றால் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். நாம் பலமுறை எச்சரிக்கப்பட்டோம், நாம் போகாத இடத்திற்கு போனோம், கர்த்தருக்கு பிரியமில்லாத வேலையை செய்தோம், அதனால் இப்படிப்பட்ட தண்டனை வந்தது என்று புரிந்து கொண்டு உடனே நம்மை தாழ்த்த வேண்டும், ஒப்புக்கொள்ள வேண்டும், கர்த்தருடைய சமூகத்தில் போய் ஜெபிக்க வேண்டும். கர்த்தாவே, நான் செய்தது தவறு, நீர் எச்சரித்தீர், ஆனாலும் நான் கேட்கவில்லை, நான் பாவி, நான் பாவம் செய்தேன் என்று மனம் திரும்பி மன்னிப்பு கேட்டால் கர்த்தர் நம் வலிகளை நீக்கி நமக்கு சுகம் கொடுப்பார். கொஞ்ச காலம் ஆகலாம், ஆனால் நிச்சயம் சுகம் கொடுப்பார். அவர் இப்படி கால்வலியை கொடுத்து விட்டாரே என்று கர்த்தரை இடத்தில் கோபித்துக் கொள்ளக்கூடாது. ஏனென்றால் நம்மை திருத்துவதற்கு தான் அந்த வலி. நாம் தான் சொன்னதும் கேட்கவில்லையே, நாம் தானே கர்த்தரை எனக்கு தண்டனை கொடும், எனக்கு நியாய தீர்ப்பை கொடும் என்று கேட்டு கேட்டு வாங்கிக் கொள்கிறோம். இப்படிதான் வாங்கிக் கொள்வது. நம் வாழ்க்கையில் துன்பங்கள் என்பது நாம் விலை கொடுத்து வாங்குபவையே, தானாக வருவதில்லை, பெரும்பாலும் வருவதில்லை. பெரும்பாலும் நாம வேண்டுமென்று தெரிந்தே தவறு செய்து அதற்குரிய நியாய தீர்ப்பை பெற்றுக் கொள்கிறோம். நமக்கு தான் தவறு என்று தெரிகிறது அல்லவா? அதற்கு பின்பு அந்த தவறை ஏன் செய்ய வேண்டும்? விட்டுவிட்டால் நமக்கு நியாய தீர்ப்பு வராதல்லவா? அதற்கு பெயர் தான் மன திரும்புதல். கர்த்தர் மன திரும்புங்கள் என்று சொல்லுகிறார். தவறு என்று தெரிந்த பின்பு ஏன் செய்கிறாய்? அதை செய்யாமல் விட்டுவிடு. அனாவசியமாய் என்னுடைய கைகளில் அடிபட்டு ஏன் வேதனைப்படுகிறாய் என்று கர்த்தர் கேட்கிறார். இதுதான் கர்த்தர் கடிந்து கொள்ளும் பொழுது நாம் சோர்ந்து போகக்கூடாது. நமக்கு கால்வலி வந்து விட்டது என்றால் பொறுமையோடு ஜெபித்துக் கொண்டு காத்திருக்க வேண்டும். குறிப்பிட்ட காலம் சென்ற பின்பு கர்த்தர் அந்த வலியை நீக்கி போடுவார். ஒரு தகப்பன் தான் அதிகமாய் நேசிக்கிற தன் மகனை தன் மகளை சிட்சிக்கிறது போல, அடித்து திருத்தி வளர்ப்பது போல கர்த்தரும் நம்மை திருத்துகிறார், நம்மளை கண்டித்து வழி நடத்துகிறார் என்று வேதம் சொல்லுகிறது. ஒரு நல்ல தகப்பன் தன் பிள்ளைகள் தவறு செய்யும் பொழுது விட்டு விட்டு பார்த்து கொண்டிருக்க மாட்டார்கள். எங்கு சென்றாலும் போனால் போகட்டும் என்று விட்டு விட்டு அமைதியாய் இருக்க மாட்டார்கள். அப்படி இருந்தால் அவர்கள் நல்ல தகப்பன் அல்ல, நல்ல தாய் அல்ல. பிள்ளைகள் எங்கு சென்றாலும் அவர்கள் மேல் கவனம் வைப்பார்கள். எங்கு போகிறான், எங்கு வருகிறாள் என்று கவனித்துக் கொண்டிருப்பார்கள், அவர்களை நல்வழிப்படுத்த.
அந்த பிள்ளைகளே அந்த பெற்றோர்கள் பேச்சை கேட்காமல் தவறாய் செய்கிறார்கள் என்றால் அந்த பெற்றோர்கள் அவர்களை சும்மா விட மாட்டார்கள். முதலில் புத்தி சொல்வார்கள், கேட்காவிட்டால் அதன் பின்பும் மீண்டும் மீண்டும் தவறு செய்தால் அடித்து திருத்துவார்கள். இனி நீ அங்கு போனால் உனக்கு இது கிடையாது, சாப்பாடு கிடையாது, இல்ல ஏதாவது ஒன்று அவர்களுக்கு கண்டித்து இதை செய்ய மாட்டேன் அதை செய்ய மாட்டேன் என்று கடிந்து கொண்டு கண்டித்து ஒரு தண்டனை கொடுத்து அதன் மூலம் அந்த பிள்ளைகளை திருத்தி விடுவார்கள். அதன் பின்பு அந்த பிள்ளைகள் வாழ்நாள் முழுவதும் அந்த தவறை செய்யாது. இப்படிதான் பெற்றோர்கள் பிள்ளைகளை கண்டித்து வழி நடத்துவார்கள். அது போலதான் கர்த்தர் நானும் உங்களை நடத்துகிறேன் என்று சொல்லுகிறார். அவர் நம் பரம தகப்பன் அல்லவா? அதனால் அவர் அப்படி சொல்லுகிறார். என் பிள்ளைகள் நீங்கள், உங்களை நான் கண்டித்து வழி நடத்துகிறேன். நீங்கள் தவறு செய்யும் பொழுது நான் உங்களை கண்டிக்கிறேன். உங்களை கடிந்து கொண்டு சிட்சித்து அதனால் உங்களுக்கு ஒரு தண்டனையை கொடுத்தாவது உங்களை தவறிலிருந்து விலக்கிவிட்டு அக்னி கடலுக்கு காப்பாற்றுகிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதாவது நம் வாழ்க்கையில் நாம் செய்கிற தவறுகள் அப்படியே இருந்தால் நாம் பாவியாய் இருப்போம். நாம் பாவியாகவே மரித்து விட்டால் அக்னி கடலுக்கு, நரகத்துக்கு தான் போக வேண்டும், பரலோகத்திற்கு செல்ல முடியாது. அதனால் கர்த்தர் எந்த பிள்ளையை நேசிக்கிறாரோ, எந்த மனிதனை நேசிக்கிறாரோ அவர்களை தெரிந்து கொண்டு, எல்லா மனிதரிடத்திலும் குற்றங்கள் உண்டு, குறைகள் உண்டு. அதனால் கர்த்தருக்கு பிடித்த தன் மகள் தன் மகனை தெரிந்து கொண்டு அவர்களை நல்ல பிள்ளைகளாக அவர் நினைக்கிறார். அவர்களை எடுத்துக்கொண்டு அவர்கள் வாழ்க்கையில் இருக்கிற தவறுகளை திருத்த முயற்சிக்கிறார். முதலில் சொல்லி பார்க்கிறார். ஊழியர்கள் மூலமாக, சபை மூலமாக கர்த்தர் சொல்லுவார். வேத வசனத்தை தியானிக்கும் பொழுது சொல்லுவார். இப்படியெல்லாம் ஒவ்வொரு காரியமாக நமக்கு சொல்லி சொல்லி திருத்தி கொண்டே வருவார். ஒரு காரியத்தை சொல்லும் பொழுது நாம் திருந்தி விட வேண்டும். இல்லை என்றால் மறு வாய்ப்பு கொடுப்பார். அப்பொழுதும் நாம் திருந்தி விட வேண்டும். அப்பொழுதும் திருந்தவில்லை என்றால் இன்னொரு வாய்ப்பு. இப்படியாக கர்த்தர் கொஞ்ச காலம் பொறுமையாக காத்திருப்பார். அதன் பின்பும் நாம் அடங்கவில்லை, மீண்டும் மீண்டும் எதை சொன்னாலும் கேட்காமல் தவறு செய்து கொண்டே இருந்தால் கர்த்தர் ஒரு அடியை கொடுப்பார். ஒரு கஷ்டம் வரும், நம் பாடுகள் ஏதாவது வரும் நம் வாழ்க்கையில். அந்த துன்பம் வந்த பின்பு நாம் உட்கார்ந்து அழுவோம். ஐயோ, எனக்கு இந்த துன்பம் வந்து விட்டதே, கர்த்தாவே என்னை காத்தருளும், என்னை காப்பாற்றும், என்னை காப்பாற்றும் என்று அழுவோம். நம் இருதயம் தாழ்த்தப்படும். அப்பொழுது நாம் மனம் திரும்புவோம், அந்த பாவத்தை விட்டு விலகி வருவோம். அப்பொழுது கர்த்தர் நம் பாவத்தை மன்னித்து நம்மை விடுதலையாக்கி சுத்திகரிப்பார். இப்படியே ஒவ்வொரு காரியத்திலும் நம் வாழ்க்கையில் இருக்கிற, நம் மனதில் இருக்கிற கெட்ட குணங்கள், நம் ஆத்மாவில் இருக்கிற கெட்ட குணங்கள் ஒவ்வொன்றாய் கர்த்தர் நீக்கி கொண்டே வருவார். இதற்காக தான் சோதனை காலத்தை அனுமதிப்பார். பல பாடுகளை கொடுத்து கொடுத்துதான் சோதித்து பார்த்து எதில் தவறு இருக்கிறதோ அதையெல்லாம் சுத்திகரித்து கொண்டே வருவார். முடிவில், நம் வாழ்க்கையின் முடிவில் நாம் பரிசுத்தமாய் இருப்போம். பரலோகத்திற்கு நம்மை சேர்த்து கொள்வார். இப்படிதான் நடக்கிறது. அதனால் கர்த்தருடைய கடிந்து கொள்ளுதலை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அது நம் நன்மைக்கு என்பதை புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். கர்த்தரால் கடிந்து கொள்ளப்படுகிற மனிதன் பாக்கியவான். ஏனென்றால் அவன் நிச்சயம் பரலோகத்திற்கு செல்வான். இவ்வுலகத்தில் வாழ்க்கையில் நாம் துன்பத்தை அனுபவிக்கிறவர்கள் பாக்கியவான்கள். கர்த்தரே அந்த துன்பத்தை நமக்கு அனுமதிக்கிறார், நம்மை காப்பாற்றுவதற்காக, பரலோகம் சேர்ப்பதற்காக. நிச்சயம் பரலோகம் போகலாம். ஞானத்தை கண்டடைகிற மனிதன், ஞானம் எங்கிருக்கிறது என்பதை தெரிந்து கொள்கிற மனிதன் புத்திசாலி. ஞானம் வேத புத்தகத்தில் இருக்கிறது. கர்த்தரிடத்தில் நாம் ஜெபிக்கும் பொழுதும் வேதம் வாசிக்கும் போதும் ஞானத்தை பெற்றுக் கொள்கிறோம். இதை கண்டடைகிற மனிதன் பாக்கியவான், அதிர்ஷ்டசாலி என்று சொல்லப்படுகிறது. புத்தியை கண்டடைகிற மனிதன் பாக்கியசாலி. அப்படி என்றால் மிகப்பெரிய ஆசீர்வாதங்கள் நிச்சயம் உண்டு. ஞானமும் புத்தியையும் நமக்கு பரிசுத்தத்தை சொல்லிக் கொடுக்கும். பரிசுத்த வாழ்வு நம்மை பரலோகம் சேர்க்கும். ஞானம் என்பது வெள்ளியை வியாபாரம் செய்வதை விட மிக சிறந்தது. வெள்ளியை வாங்கி விற்று அதில் லாபம் கிடைக்கும் போது அதிக லாபம் கிடைக்கும். அதைவிட சிறந்தது ஞானத்தை சம்பாதிப்பது, புத்திசாலித்தனத்தை சம்பாதிப்பது. அதிலிருந்து வரும் வருமானம், அதாவது ஞானத்தினால் நமக்கு கிடைக்கிற பலன் தங்கத்தை விட விலை உயர்ந்தது. நம்மிடத்தில் ஞானம் இருக்குமானால் அது தரும் பலன் தங்கத்தை விட விலை உயர்ந்தது என்று சொல்லப்படுகிறது. அப்படியானால் ஞானத்தினால் பணத்தால் சம்பாதிக்க முடியாத, செய்ய முடியாத செயல்களையும் ஞானத்தால் செய்யலாம். ஒரு மனிதன் இருக்கிறான், அவன் கெட்டவனாய் இருக்கிறான் என்றால், நம் குடும்பத்தில் இருக்கிறான் என்றால், அவனை திருத்த எத்தனை கோடி பணம் கொடுத்தாலும் அவனை திருத்த முடியாது. ஆனால் ஒரு ஞானமுள்ள ஒரு மனிதன் அவனை திருத்தி விடுவான். இதுதான் பணத்தால் சாதிக்க முடியாததையும் ஞானத்தால் செய்ய முடியும் என்று வேதம் சொல்லுகிறது. ஞானம் பணத்தை விட பெரியது, முத்துக்களை விட அது விலை மதிப்பு மிக்கது. ஞானமானது விலை மதிப்பு மிக்கது. ஞானத்தை சம்பாதித்துக் கொள்ள வேண்டும். எவ்வளவு பணம் பொருள் இருந்தாலும் ஞானம் இருந்தால்தான் அதை பாதுகாத்து பயன்படுத்த முடியும். முத்துக்களை விட விலை அதிகமானது ஞானம், அறிவு, புத்தி போன்றவை. மனிதன் இச்சிக்கிற எந்த காரியமும் ஞானத்திற்கு ஈடானதல்ல. மனிதனுடைய இச்சைகள் என்னென்ன இச்சைகள் இருக்கிறது? கண்களின் இச்சை, மாம்சத்தின் இச்சை போன்ற எந்தவித இச்சைகள் இருந்தாலும் அவைகள் எல்லாம் ஞானத்திற்கு ஈடாகாது. ஞானமே சிறந்தது, உயர்ந்தது. எந்த இச்சிக்கிற பொருள்களும் ஞானத்திற்கு ஈடாக வராது.
ஞானமே சிறந்தது. ஞானத்தின் வலது கைகளில் தீர்க்க ஆயுசு இருக்கிறதாம். ஒரு மனிதன் ஞானவானாய் இருந்தால் அவன் வலது கையில் தீர்க்க ஆயுசு இருக்கிறதாம். அப்படி என்றால் நீண்ட ஆயுளோடு அந்த மனிதன் வாழ்வான். ஞானவான் தன் ஆயுசை, தன் வாழ்க்கையை காப்பாற்றிக் கொள்வான். ஞானமாய் நடந்து தன் வாழ்க்கையை காப்பாற்றிக் கொள்வான். ஞானவானுடைய இடது கையில் செல்வமும் கனமும் இருக்கிறதாம். வலது கையில் தீர்க்காயுசு இருக்கிறது, இடது கையில் செல்வம், ஐஸ்வர்யம், பணம், பொருள் போன்ற காரியங்களும் மரியாதையும் இருக்கிறது இடது கையில். இப்படியாக ஒரு மனிதன் பெற்றிருக்கிறான். ஒரு மனிதன் ஞானவானாயிருந்தால் அவன் தீர்க்காயுசு வாழ்வான், செல்வத்தோடும் ஐஸ்வர்யத்தோடு வாழ்வான், நல்ல மரியாதையும் அவனுக்கு இருக்கும். இப்படிப்பட்ட சிறந்த வாழ்க்கை ஞானவான்களுக்கு உண்டு. ஞானிகளுக்கு, அறிவுள்ளவர்கள், ஞானமாய் நடக்கிறவர்கள் இப்படிப்பட்ட காரியங்களை பெற்றுக் கொள்வார்கள். ஞானத்தின் வழிகள் இனிதானவை. ஞானம் நமக்கு இருக்கும் பொழுது அந்த செயல்கள், நம்முடைய செயல்கள் எல்லாம் நன்மையை கொண்டு வரும், சந்தோஷத்தை கொடுக்கும். அது இனிதான வழிகள், இனிமையானது. ஞானத்தின் பாதையெல்லாம் சமாதானம். ஞானம் உள்ளவர்கள் செய்கிற செயல்கள், பேசுகிற பேச்சு எல்லாம் சமாதானத்தை உண்டு பண்ணும். ஞானத்தை பெற்றிருக்கும் பொழுது அது ஜீவ விருட்சம் போல ஒரு மனிதனுக்கு இருக்கிறது. ஜீவ விருட்சம் என்றால் ஆதாம் ஏவாள் காலத்தில் ஏதேன் தோட்டத்தில் இருந்த சாகா வரமுடைய வரம் தருகிற ஒரு பழமாய் இருக்கிறது. அந்த பழத்தை சாப்பிட்டால் நாம் சாகவே மாட்டோம். அப்படிப்பட்ட பழம் தரும் மரம் தான் ஜீவ விருட்சம். அந்த ஜீவ விருட்சம் நம்முடன் இருப்பது போல, அதாவது ஞானவான்களுக்கு சாவு இல்லை என்று பொருள். ஞானமாய் நடந்து கொள்வதினால் மரணத்தையும் நம்மால் வெற்றி பெற முடியும். எப்படி என்றால், ஒரு மனிதன் உண்மையான ஞானம் என்பது உலக ஞானம் அல்ல, கர்த்தருடைய ஞானம். கர்த்தருடைய ஞானம் என்பது வேத வசனத்தில் கர்த்தர் சொல்லியிருக்கிற வார்த்தைகள், அதன் பொருள்கள், இதையெல்லாம் அறிந்து கொண்ட ஒரு மனிதன் ஞானி என்று எண்ணப்படுவான். வேத வசனத்தை நன்கு தெரிந்திருக்கிறவர்கள் ஞானிகள். அப்படிப்பட்ட ஞானிகள் தங்கள் வாழ்க்கையை சரியான பாதையில் நடத்துவார்கள். அதனால் அவர்கள் வாழ்க்கை தீர்க்க ஆயுசை பெறும். அதாவது நித்தியத்தையும் அடைய முடியும். 1000 வருட அரசாட்சியில் இடம்பெற முடியும். இவ்வுலக வாழ்க்கையிலேயும் நீண்ட நாட்கள் வாழ்வார்கள். கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். யோபு ஐயா சோதிக்கப்பட்ட பின்பு 140 வருடங்கள் உயிரோடு இருந்து வாழ்ந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. அதுபோல தீர்க்க ஆயுசை கர்த்தர் தருவார்.
ஞானத்தை பற்றி கொள்ளுகிற எவனும் பாக்கியவான், அவன் அதிர்ஷ்டசாலி என்று சொல்லப்படுகிறது. ஞானத்தை பற்றி கொள்ள வேண்டும். ஞானம் எனக்கு தேவை என்று புரிந்து கொள்ள வேண்டும். முட்டாள்தனத்தை விரும்பக்கூடாது. ஞானத்தை விரும்பி அதையே பிடித்து கொள்ள வேண்டும். எல்லா காரியத்திலும் ஞானமாய் நடக்க வேண்டும். கர்த்தர் ஞானத்தினால் பூமியை அஸ்திபாரப்படுத்தினார். அவருடைய ஞானத்தினால் தான் இந்த பூமி அஸ்திபாரப்பட்டிருக்கிறது. அது நிலைத்திருக்கிறது, சரியான பாதையில் ஓடிக்கொண்டிருக்கிறது. அது அசைவதில்லை, தவறி போவதில்லை, வேகம் குறைவதோ வேகம் ஏறுவதோ இல்லை, சீராக சென்று கொண்டிருக்கிறது. அதற்கு காரணம் கர்த்தருடைய ஞானம். அதை படைத்த கர்த்தரே அதை அந்த அளவுக்கு சரியாக வைத்திருக்கிறார். கர்த்தர் புத்தியினாலே வானங்களை ஸ்தாபித்தார். வானாதி வானங்களையும் கர்த்தருடைய புத்தியினால் தான் ஸ்தாபித்தார். இது எப்படி இருக்க வேண்டும், இப்படி இருக்க வேண்டும் என்று கர்த்தரே அதற்கு நிர்ணயம் பண்ணி இப்படியாக அதை ஸ்தாபித்தார். கர்த்தருடைய வார்த்தைகளே இப்படிப்பட்ட காரியங்களை செய்கிறது. கர்த்தரே பூமியை அஸ்திபாரப்படுத்தினார், வானங்களையும் ஸ்தாபித்திருக்கிறார். கர்த்தருடைய ஞானத்தினாலே ஆகாயமும் பனியை பெய்கிறது. அவர் இட்ட கட்டளைகள் அவர் ஞானமாய் யோசித்து என்ன பலன் வரும், எப்படி செய்ய வேண்டும் என்று எல்லா காரியத்தையும் திட்டமிட்டு அழகாய் செய்திருக்கிறார். கர்த்தர் ஞானத்தினாலே பூமியை அஸ்திபாரப்படுத்தி வானங்களை ஞானத்தினாலே ஸ்தாபித்தார். இரண்டாம் நாள் சிருஷ்டிப்பான ஆகாய விரிவை கர்த்தர் ஞானத்தினால் உண்டாக்கினார். அப்படி என்றால் இந்த காரியங்கள் எல்லாமே கர்த்தருக்கு முன்பாக இதோ ஒரு ஞானமான செயலாய் இருக்கிறது. அதற்குள் மறைபொருள்கள் இருக்கிறது. புத்திசாலித்தனமாக ஞானமாக இது ஒரு ஃபார்முலா எழுதிதான் கர்த்தர் இந்த காரியங்களை செய்திருக்கிறார். கர்த்தருடைய ஞானத்தினால்தான் கடல் பிரிந்தது, வானத்தில் பனியும் பெய்கிறது. பூமி, வானம், பனி, கடல் எல்லாம் கர்த்தருடைய ஞானத்தினாலே செயல்படுகிறது. என் மகனே, இவைகளை எல்லாம் உன்னை விட்டு நீங்காதிருப்பதாக, இவையெல்லாம் நீ மறந்து விடாதே, உன் இருதயத்தில் பத்திரமாய் வைத்துக்கொள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இவைகள் உன் கண்ணை விட்டு பிரியாதிருப்பதாக. நம் கண்களை விட்டு மறைந்து போகக்கூடாது. இப்படியாக நாம் நினைவில் வைத்து கொண்டே இருக்க வேண்டும். எப்பொழுதும் நினைத்து கொண்டும் பார்த்து கொண்டும் இருக்க வேண்டும். கர்த்தருடைய ஞானமே இதையெல்லாம் செய்திருக்கிறது. பூமி, வானம், பனி, கடல் எல்லாம் கர்த்தருடைய ஞானத்தினால் படைக்கப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய ஞானத்தினால் தான் செயல்பட்டு கொண்டும் இருக்கிறது, அவரிட்ட கட்டளையின்படியே. மெய் ஞானத்தையும் நல் ஆலோசனையையும் காத்து கொள்ள வேண்டும்.
மெய் ஞானம் என்பது என்ன? உண்மையான ஞானம், கர்த்தர் நமக்கு தரும் ஞானத்தையும் நல் ஆலோசனைகள், கர்த்தர் நமக்கு தருகிற நல்ல ஆலோசனைகளையும் வேத வசனங்களில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இவைகளை எல்லாம் காத்து கொள்ள வேண்டும். இதையெல்லாம் படித்து நம் வாழ்க்கையில் செயல்படுத்தி நாம் வாழ வேண்டும். அப்படி செய்யும் போது நம் வாழ்க்கை சிறந்ததாய் இருக்கும். நாம் வாழும் இந்த வாழ்க்கை சமாதானமாக, நிம்மதியாக, சந்தோஷமாய் வாழலாம். பரிசுத்தமாய் வாழலாம். பாவம் இருக்காது. நம் மனதில் குற்ற உணர்வு இருக்காது. மிக தெளிந்த நீரோடை போல, பறவையை போல கவலையற்று வாழலாம். கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தருடைய வசனங்களை படித்து கேட்டு புரிந்து கொண்டு அதன்படி நடந்து நாம் வாழும் பொழுது வெற்றியுள்ள வாழ்க்கை வாழலாம். நித்திய ஜீவனையும் பெறலாம். இவ்வுலக வாழ்க்கையிலும் வெற்றி, பரலோகத்தையும் சென்றடைந்து வெற்றி பெறலாம். இது மிக சிறந்த வாழ்க்கை. பொல்லாத அக்னி கடலுக்கு நாம் தப்பித்துக் கொள்ளலாம். அதற்கான வழிகள் வேத வசனத்தை கை கொண்டு நடப்பதில் இருக்கிறது. கர்த்தருடைய ஞானம் இந்த வேத புத்தகத்தில் இருக்கிறது. அதை படித்து புரிந்து அதன்படி நடப்போம். நம் ஆத்துமாவை அக்னி கடலுக்கு தப்புவித்து பரலோகத்தில் கொண்டு போய் சேர்ப்போம். நிம்மதியாய் வாழ்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.